கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. அதிகாலையிலே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், அதிகாலையில் நமக்கு விசேஷித்த ஆலோசனைகளை தருகிற தேவன் நம்முடைய தேவன். ஆகவே அதிகாலையில் அவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனங்கள். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார் என்று பார்க்கிறோம். எவ்வளவு தாழ்மையாய் இயேசு இந்த உலகத்தில் ஊழியத்தை செய்தார். அவர் ஊழியம் கொள்ளும்படி வரவில்லை, ஊழியம் செய்யும்படியாக வந்தார். ஆகவே உங்களில் முதன்மையாய் இருக்க விரும்புகிறவன் மற்றவர்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று இயேசு கட்டளை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். சீஷர்களோடு இயேசு பஸ்காவை ஆசரித்த போது யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து படிக்கிறோம். அவர் போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். எவ்வளவு தாழ்மையான அனுபவம் பாருங்கள். அவர் போதகர், ரபி, அவர் ஒரு குரு. அவர் சீஷருடைய பாதங்களை கழுவினார், கால்களை கழுவினார். அப்போதான் சீமோன் சொல்லுகிறான், சீமோன் பேதுரு, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்று கேட்டான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்று சொன்னார். அப்போது பேதுரு, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். ஏனென்றால் அவர் குரு. நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்று அவன் சொன்னான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று சொன்னார். நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று சொன்னான். அதை கேட்ட மாத்திரத்திலே அவன் பயந்து போய், ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல, என் தலையை என் கைகளையும் கூட கழுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அப்போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், முழுகினவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான், அவன் கால்களை கழுவினால் போதும் ஆம் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறத பார்க்க.
ஆம், முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான் என்று சொன்னான். இப்போ எவ்வளவு தாழ்மையான ஒரு அனுபவம். மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாக வந்தார் என்று பார்க்கிறோம். அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். அப்படியே கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்தார். பாருங்க, எவ்வளவு அன்பு நம்ம மீது வைத்திருக்கிறார். இந்த அன்பை சாதாரணமாக எண்ணி விடக்கூடாது. ஆகவே இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் அதை காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்காய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் தாழ்மையாய் நடந்து கொள்ள கிருபைதார். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தாழ்மையை எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர், நல்ல மாதிரியாக வைத்திருக்கிறீர். அப்படியே நாங்களும் ஆண்டவரை முதன்மையாக இருக்க விரும்புகிறவர்கள் மற்றவர்களுக்கு ஊழியம் செய்ய கிருபைதார். தேவ சமாதானம் இந்த காலை வேளையிலே உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். இவர்கள் வாஞ்சைகளை திருப்தியாக்கும், அதிசயமான காரியங்களை செய்யும், தாழ்மையான வாழ்க்கையை கொடு, பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.